வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Oberoi Realty. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் அப்படின்னு இங்கே பதிவாயிருக்கு. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்டுங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி எழுநூறுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். பிபியை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் எப்போ ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி நாற்பத்தி ரெண்டுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பதினெட்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு வரும்போது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு எயிட் டு நைன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் குவார்டர்லியில் ரெண்டு பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ முப்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் இருபத்தொம்போது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு கோடி ரூபா கிட்டக்க, ஒரு அறுநூத்தி முப்பது கோடி ரூபா கிட்டக்க, சாரி எழுநூத்தி முப்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட், முந்நூற்றி நாற்பது கிட்டக்க முந்நூற்றி நாற்பது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒம்பது ரூபா கூடி இருபது ரூபா தொண்ணூறு பைசா, டுவெண்ட்டி பாயிண்ட் நைன் இந்த குவார்டருக்கு இபிஎஸ்ஆ இருக்கு.
இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம்னு பார்க்கும்போது அறுபத்தி ஒன்று புள்ளி நாலுன்னு இருக்கு. இது போன குவார்டர் கம்பேர் பண்ணும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஆனா இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நம்ம பார்க்குறோமே தவிர்த்து மார்ச் குவார்டர் தான் மேட்ச் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட மார்ச் குவார்டர் தான் மேட்ச் பண்ணியிருக்கிறதுனால இது ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதாக தான் இருக்கு. அடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டு இதை இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுங்கிற மாதிரி கொண்டு போச்சு அப்படின்னு சொன்னா இது அப்சைட் மூவ்மெண்ட் நல்லா கொடு, ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இருக்கக்கூடிய நிலையில நான் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பாங்களாங்கிறது சந்தேகத்துக்குரியதா இருக்கு. எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு என்ன கிடைக்குதுங்கிறத அங்க பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ரெண்டு புள்ளி தொண்ணூறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதாவது ரெண்டு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங்ல புள்ளி இருபத்தஞ்சு பர்சன்ட் கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் மூணு புள்ளி மூணு பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த சேஞ்சஸுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் பன்னெண்டாவும் இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய ஹோல்டிங் இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பதாவும் எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் பதினாறு புள்ளி ஒன்னாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனத்தில் எடுத்துக்கக்கூடிய விஷயங்கள் பார்க்கும்போது புக் வேல்யூ நானூத்தி முப்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது, ஃபேர் பிரைஸ் எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு, கரண்ட் பிரைஸ் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி இருபதுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். எப்ப ரெண்டை கடக்குதோ அது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இவங்க மேலிருந்து கீழே கரெக்ஷன்ல வராங்க, அதனால இதுவும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ இப்போ இந்த சூழல்ல இவங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, ஸ்லைட்டா மேல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற லெவலுக்கு இது வந்து வரலாம் வரலாம் ஆல்ரெடி வந்திருந்துச்சுன்னா கீழே கரெக்ஷன் எடுக்கலாம். சப்போஸ் இந்த குவார்டருக்கு இது வந்து கீழே கரெக்ஷனை லீடு எடுக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது ரேஷியோ ரெண்டு, ரெண்டுக்கு கீழே வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க one point seven five one point five அப்படிங்கிற மாதிரி வருது. சப்போஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கரெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இது ப்ரைஸா கன்வெர்ட் ஆகுறது ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணும்போது நம்ம ஓரளவுக்கு அசியூம் பண்ண முடியும். இப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அறுபத்தி ஒன்னு புள்ளி நாலு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினஞ்சு புள்ளி முப்பத்தி அஞ்சுன்னு வருது. இது இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்றோம். பதினேழு நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகுது. அதை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியா இருக்கிறதுனால டைரக்டா நம்மளோட இன்ஃபரன்ஸ் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதை ரீகன்ஃபர்மேஷன் எடுக்கிறோம். கியூ டூவோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கம்மியா இருக்கிறதுனால நம்ம ஏற்கனவே பார்த்ததை ஸ்ட்ரென்தன் பண்ணுது. அதாவது ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே கட் பண்றதுக்கான வாய்ப்பு கம்மி. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ரென்தன் பண்ணுது. ஆனாலும் நம்ம இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனத்துல எடுத்துக்கிறோம். கியூ ஒன்னுக்கும் கியூ டூவோட க்ரோத் ரேட்டுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் இருக்கு. இப்ப ட்ரேடர்ஸ் இதே க்ரோத் ரேட்டை கியூ த்ரீக்கும் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட் வரைக்கும் கூட மேட்ச் பண்ணி இது க்ரோத் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா அப்படி நடக்குமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதோடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நாலுன்னு வருது. இப்ப இவன் இதை காட்டிலும் கூட தான் இருக்கிறான். அப்ப கீழே கரெக்ஷன் எடுத்தான்னா சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நாலு, ஆயிரத்தி நானூத்தி மூணு, ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம எடுத்திருக்கிறது எஸ் ஃபோர்ல இருந்து பிபியோட ஜோன் ஃபுல்லா மார்க் பண்ணியிருக்கிறோம். எஸ் ஃபோருங்கிறது ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு, பிபியோட பாட்டம் ஆயிரத்தி முன்னூத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு, பிபி ஆயிரத்தி ஐநூத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டு, பிபியோட டாப் ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது. இப்ப இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். இவன் ஜூன் மாசம் தான் இந்த ஹைட் ரெண்டாயிரம் கிட்டக்க வச்சிருக்கிறான். இதுதான் நமக்கு டூ பாயிண்ட் ஃபைவ்னு வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுன்னு வந்திருக்கு. இதை ரெண்டாயிரம் இது வந்து ரெண்டாயிரம் வரைக்கும் போயிட்டு ஜூன் மாசம் வச்சிருந்தவன் அப்படியே கரெக்ஷன் எடுத்து பிபி இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு பிபியோட டாப் வரைக்கும் க்ரோத் ஆயிருக்கிறான். சப்சிக்வெண்டா ட்ரேடர்ஸ் இவங்க மேலே எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த கேப்பை ஃபில் பண்ணலாம். அப்படி இல்லை ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா பிபியை கட் பண்ணி பிபியோட பாட்டமோ எஸ் ஃபோர் வரைக்குமோ அவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி இவங்க வந்து கரெக்ஷன் எடுக்கலாம். இதுதான் இப்போது நம்ம பார்க்கக்கூடிய பார்வையாக இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.